Hi friends, welcome to Saravana Sri Birds Farm. இந்த வீடியோவில் எறும்பு எப்படி நான் பண்ணையிலேருந்து விரட்டுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்புறம் என்னென்ன பண்ணுறேன், எறும்பு எப்படி பண்ணைக்குள்ளே வராமல் நம்ம தடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் எதுக்கு இந்த ப்ராசஸ் எடுத்தேன்னா, நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு வந்து ஃபிஞ்சஸ்ஸு, ஆஃப்ரிக்கனு, காக்டெயில்ஸ் எல்லாமே ஒரு எக்கு சிக்கு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுருச்சு. ரிசல்ட்டே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரிசல்ட்டே ஃபுல்லாக வீணாயிருச்சுன்னு சொல்லிட்டு போன வாரம் நான் வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். அதனால் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஃபிஞ்சஸ் 200 ஜோடி ஃபிஞ்சஸ் ரிசல்ட் டோட்டலாக அவுட்டு. அதனால் நிறைய பேர்கிட்ட கேட்டு அவங்க கொடுத்த ஒரே சக்ஸஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எறும்பு பொடிங்க. இது மோஸ்ட்லி பெரிய பெரிய உரக்கடையில் எல்லாமே கிடைக்கும். எறும்பு பொடி எங்கே கிடைக்குமான்னு கேட்டால் உரக்கடையிலாம் கிடைக்கும், வேறு எந்த கடையிலும் கிடைக்காது. நான் எறும்பு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அப்புறம் ஃபுல்லாக பண்ணையை ஃபுல்லாக தண்ணியை வச்சு அலசி பார்த்துட்டேன், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஒரு இது இல்லை. இந்த எறும்பு பொடிக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் வாங்கி ஃபுல்லாக எங்கெங்கே எறும்பு ஊறிக்கிட்டு இருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாக நானும் அப்பாவும் சேர்ந்து ஃபுல்லாக வந்து எறும்பு பொடியை ஃபுல்லாக தூவி விட்டுட்டாங்க. அந்த மாதிரி தூவி விட்ட உடனே அடுத்த செகண்டே பார்த்தா எறும்பு ஃபுல்லாக எல்லாமே கொத்து கொத்தா கொத்து கொத்தா ஃபுல்லாக இறக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் தினக்கினா எல்லாத்தையும் ஒரு இடத்த தனியாக ஒதுக்கிட்டு எறும்பு பொடியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே எறும்பு ஊர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல ஃபுல்லாக ஃபுல்லாக நானும் அப்பாவும் சுற்றி சுற்றி தூவி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், அந்த திண்டு கிண்டு இருக்கிற இடம் இந்த இதெல்லாம் பாருங்கள். எறும்பு இந்த கோதுமை வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா எறும்பு அதிகமாக வந்துச்சு. கோதுமையெல்லாம் தனியாக ஒதுக்கிட்டு கோதுமை, பச்சை பயிர், கொண்டக்கடலை வைக்கிற இதை அதிகமாக ஒதுக்கிட்டு ஃபுல்லாக போட்டாச்சு. அப்புறம் ஃபிஞ்சர்ஸ் கூண்டு கீழே இருக்கிற எல்லாத்துலேயும் எறும்பு ஃபுல்லாக தூவி விட்டாச்சு. தூவி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஃபுல்லாக ஃபார்மை கூட்டி க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் லைட் லைட்டாக தூவி விட்டுட்டோம்னு வச்சுங்களேன். அடுத்து எறும்பு சுத்தமாகவே அந்த பக்கம் வராதுங்க. அந்த எறும்பு பொடி வாடகைக்கே மறுபடியும் அந்த பக்கம் திரும்பி எட்டி கூட பார்க்காது. அந்த அளவுக்கு நம்ம நீட்டாக ஃபுல்லாக எறும்பு போட்டோம். பட் ஆஃப்ரிக்கன் பாக்ஸ் கீக்ஸ் எல்லாத்தையும் நம்ம கழட்டி வச்சாச்சு. எல்லாத்தையும் கீழே கழட்டி வச்சுட்டு அப்போ பாக்ஸிங் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் மாட்டி விட்டோம். அதுவும் நான் வீடியோ உங்களுக்கு இப்போ லாஸ்ட் வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நான் ஆஃப்ரிக்கன் பாக்ஸ் எப்படி க்ளீன் பண்ணி நம்ம என்னென்ன பவுடர் போட்டு நம்ம ஆஃப்ரிக்கன் பாக்ஸை மாட்டுறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்.
தெரிஞ்சா மட்டும் போட்டு விட்ருங்க.
ஏன்னா அப்பா சட்டை இல்லாமல் இருக்காருன்னு நினச்சிடாதீங்க. பண்ணையில் வேலை பார்க்கும்போது பயங்கரமாக வேர்க்குங்க. நானும் சட்டையை கழட்டி வச்சுட்டு தான் ஃபுல்லாக வேலை பார்ப்போம். ஆமாம், மாஸ்க் மாட்டலன்னு நினைக்காதீங்க. மாஸ்க்கை வந்து அப்பா அவ்வளோவா போட மாட்டார். அவருக்கு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு மாஸ்க்னா யூஸ் பண்ணுறதுல வில்லேஜில் இருக்கிறனால இருந்து வரனால மாஸ்க்னா அவருக்கு பிடிக்கும். மாஸ்க் மாட்ட சொன்னால் மாஸ்க்கே வேணாண்டான்னு சொல்லிடுறாரு. நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன். நான் மட்டும் தான் மாஸ்க் மாட்டிக்கிறது. அவர் கேட்டால் வேணாம்னு சொல்லிடுறேன். அவருக்கு ஒரு இதாக இருக்க போல் மாஸ்க் மாட்டுறதுனா. அவங்களுக்கு அந்த வில்லேஜில் இருக்கனால அவருக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியாது அதை பற்றி. எங்கெங்கே ஊரு தான் எல்லாம் போட்டாச்சு. ஏன்னா ஒரு 2 மாதம் ரிசல்ட்டு டோட்டலாக வீணாயிருச்சு. நம்மளுக்கும் எக்கச்சக்கமான லாஸ் இதில். அதான் அந்த பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் லாஸும் வரும், ப்ராஃபிட்டும் வரும். லாஸ் வரைக்கும் ஏற்றுக்கணும். அந்த எறும்பு இந்த ட்ரெயின்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு அக்யூரேட்டாக எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிருக்கேன். ட்ரேக்கு முத கொண்டு எல்லாத்துலையும் எப்படி ஊறிக்கிட்டு போய்கிட்டு இருக்கும், எறும்பு எப்படி ஊறி போகுது, ஊறி ஊறி போகுதுன்னு பாருங்கள். இது அப்படியே என்ன பண்ணோம்னா சிக்கு போட்டுருந்துச்சுன்னா அந்த சிக்கை போய் அப்படியே கடிச்சு கடிச்சு கொன்றும். சிக்கு செத்துருச்சுன்னா அப்படியே ஒரு சிக்கு மேலே அப்படியே குமிஞ்சு பக்கத்தில் உயிரோடு இருக்குது சிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு அதையும் சாகடிச்சிடும்.
அதே மாதிரி small conure tray, sun conure tray, African cockatiel எல்லா இதுலேயும் மொத்தமாக போய் மொய் மொயின்னு முச்சிருச்சுங்க. ஏன் இப்போ இதுக்கு முன்னாடி வந்து எறும்பு பிரச்சனை நம்மளுக்கு வந்ததில்லை, இப்போ ஏன் எறும்பு பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சன் கனூருக்கு, ஸ்மால் கனூர் எல்லாருக்குமே எனக்கு பழங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா எறும்பு அதிகமாக வருது. இதுக்கு முன்னாடி அப்படி இருந்ததில்லை. இதுக்கு முன்னாடி நம்ம சன் கனூர், ஸ்மால் கனூர் ஃபார்மில் இல்லை. அப்போதைக்கு வந்து எறும்பு அவ்வளோ வந்ததில்லை. 1 2 வச்சிருக்கு, 1 2 ஜோடி வச்சதுனால தான் எறும்பு அவ்வளோ வராது. இப்போ நிறையா பழங்கள் யூஸ் பண்ணுறதுனால அந்த பழ வாடகைக்கு எறும்பு வந்து நிறையா இருக்குது. அது தடுக்கிற ஒரே வழி இந்த எறும்பு பொடி தான். இதை தவிர வேறு வழியே இல்லை. இதனால் பேர்ட்ஸுக்கு எதுவும் எஃபெக்ட் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராதுங்க. நீங்கள் அடிக்கும்போது பேர்ட்ஸை வந்து தண்ணியில் படாமல் மட்டும் அடிச்சிடணும். தண்ணியிலேயும் ஃபுட்லேயும் படாமல் மட்டும் நீங்கள் ஒரு பொடி சுற்றி போட்டு விட்ருங்க. அந்த பொடி ஆவி பறக்கிறனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் ஒன்றும் ஆகாது. நீங்கள் தைரியமாக பயப்படாமல் அடிக்கலாம். அம்மா நான் உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன் உங்களுக்கு எப்படி நம்ம எறும்பு பொடி ஃபுல்லாக தூவிக்கிட்டு இருக்கோம்னு. தர ஃபுல்லாக நாங்கள் பண்ணி விட்டுட்டோம், பண்ணி அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கனுக்குலாம் ஒவ்வொரு பாக்ஸாக எடுத்து கலட்டி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஆன் அப்பாவை மாட்ட ஆரம்பிச்சிட்டோம். இதான் நம்ம பேர்ட்ஸு பண்ணோட டோட்டல் செட்டப்பு. புதுசாக வந்துருக்கணும் உங்களுக்கு, நீங்கள் பார்த்துக்குங்க. காக்டெயில்லாம் இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணணும். இருக்க இருக்க ரிசல்ட் இல்லாமல் இருக்குது. எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் அடுத்து நம்ம காக்டெயில் மறுபடியும் புதுசாக நம்ம ஆட் பண்ணுற மாதிரி வரும். காக்டெயில் பாக்ஸுக்குள்ளே இருக்க எல்லா டஸ்ட்டையும் எடுத்து கீழே தட்டிட்டு அப்புறம் நோட்டிக்ஸ் பவுடர் போட்டுட்டு மரத்தூளை போட்டுட்டு அப்படியே நான் டப்பா மாட்டி விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தென்னம்பாலை எடுத்து வச்சுருக்கோமா, அந்த சாக்கில் இருக்க பாருங்க தென்னம்பாலை. அந்த தென்னம்பாலையை நம்ம பிச்சு பிச்சு கூண்டில் போட்டோம்னா ஆஃப்ரிக்கன் வந்து தென்னம்பாலை எடுத்து எடுத்து உரித்து அதை நீட்டாக அழகாக கூடு கட்டிக்கிறோம். எதுக்கு இந்த நெக்ஸ்ட் மெட்டீரியல் போடுறோம் பார்த்தீங்கன்னா, தென்னம்பாலை போட்டாலும் ஒரு சிலது நிறையா கெட்டாது நம்மளுக்கு. அதனால் இந்த காலு அகண்டு போகிற வாய்ப்பு இருக்குது, லெக் பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த இது பொடி இதுவும் போடுறோம், நம்ம மரத்தூளும் சேர்த்து போட்டு விட்டுறோம். எறும்பு எவ்வளோ மொய் மொய் மொயின்னு மொச்சிட்டு போய்கிட்டு இருக்கு பாருங்க, கொத்து கொத்தா கொத்து கொத்தா. இந்த இதில் ஃபுல்லாக ஆஃப்ரிக்கனை ஃபுல்லாக மொத்தமாக நம்ம ரிசல்ட்டே போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபார்முக்கு, நம்ம புறா ஃபார்முக்கு, நம்ம கடைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். நிறைய பேர் நம்மகிட்ட chicks, African chicks, cockatiel chicks வாங்கிட்டு போகிறீங்க. உங்களுக்கே தெரியும் ரேட்டு எவ்வளோ கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. ராம்நாடு டிஸ்ட்ரிக்டில் நம்ம ரேட்டுக்கு எந்த கடையிலையும் கொடுக்க முடியாது. சப்போஸ் அந்த ரேட்டுக்கு நம்ம பேர்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதோட கம்மியாகவே நான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த இவ்வளோ கொடுக்குறாங்கன்னா அதோட கம்மியாக நான் உங்களுக்கு இன்னும் ரொம்ப கம்மியாகவே கொடுப்பேன். என்னோடய ரேட்டுக்கு யாருனாலையும் ராம்நாட்டில் எந்த கடையும் கொடுக்க முடியாது. Okay friends, thank you.